காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி இருபது. வைதிக கல்விக்கும் பெரிய கலாசாலை. பௌத்த சமணர்கள் பெரிய ஸ்கேல் வித்யாசாலைகளால் பிரபலமடைந்தபோது தாய்மதமான வைதிக சமயம் மாத்திரம் நன்றாக தலை தூக்கி நிற்க வேண்டுமானால் அவற்றுக்கு பின்தங்கி நின்றுவிட முடியுமா? அதனால் வைதிக வித்தைகளும் அவற்றோடு மற்ற பாடங்களும் சொல்லித் தருவதற்காக ஹிந்துக்களும் பெரிய பாடசாலைகள் வைக்கத் தொடங்கினார்கள். எப்போதுமே எதிர்ப்பு இருந்தால்தான் ஒரு புதிய விழிப்பு, எழுச்சி, ஊக்கம் எல்லாம் ஏற்படும். நம் நாளில் கூட நாஸ்திக பிரச்சாரம் ஏற்பட்டதாலேயேதான் ஆஸ்திகர்கள் என்று சொல்லிக்கொண்டு பக்தியோ ஆச்சாரமோ எதுவும் இல்லாமல் சோம்பேறிகளாக இருந்தவர்களுக்கு ஒரு விழிப்பு ஏற்பட்டு இவ்வளவு கும்பாபிஷேகங்கள், பிரவச்சனங்கள் என்று நடக்க ஆரம்பித்ததும், அவரவரும் வீட்டில் ஏதோ ஒரு வழிபாடு வைத்துக்கொண்டு சில ஆச்சாரங்களையும் விரதங்களையுமாவது அனுஷ்டிக்கத் தொடங்கியதும், இதை போலவே விஷயம் தெரியாதவர்களாக பிராமணர்கள் ஓரளவு ஆகி வந்த சமயத்தில் புத்தர் தோன்றி அவர்களுடைய வழியை கண்டனம் செய்து அவருடைய மதத்துக்கு ஆதரவாக பெரிய அளவில் வித்யாசாலைகள் ஏற்பட்டதும், வைதிக சமூகத்திலும் ஒரு பிரிவினர் கொஞ்சம் கொஞ்சமாக விழித்து கொண்டு அதே மாதிரி தாங்களும் செய்து தங்களை விஷயஞர்களாக்கிக் கொள்வதற்காக அவற்றில் பெருமளவில் சேரத் தொடங்கினார்கள். இதனால் வைதிக சமயம் புறச்சமயங்கள் இரண்டிலுமே பெரிதான கல்விக்கூடங்கள் நிறைய தோன்ற ஆரம்பித்தன. இரண்டு தரப்பிலும் தத்துவ சாஸ்திரங்கள், இலக்கியம், மற்ற கலைகள், சயின்ஸுகள் முதலியனவும் இதன் வழியாய் நாளுக்கு நாள் வளர்ந்து ஓங்கலாயின. ஆர்கனைசேஷன் இல்லாமல் தனி மனிதனின் அனுஷ்டான சக்தியாலேயே வைதிக மதமும் கலாச்சாரமும் ஆதியிலிருந்து வளர்ந்தனவென்றாலும் சங்கம் சரணம் கச்சாமி என்பதாக ஆர்கனைசேஷனல் அடிப்படையில் பௌத்தமும் அதே போல சமணமும் விருத்தியான பிற்பாடு நம் மதத்திலும் ஆர்கனைசேஷன் என்று ஏற்படுத்த வேண்டிய அவசியம் உண்டாயிற்று. இதை முன்னையே சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரிதான் இதன் உப அங்கங்களாகவேதான் என்னதான் ஆச்சாரியால் பழைய ஏற்பாடுகளை புனருத்தாரணம் செய்தாலும் புதிதாக ஏற்பட்டுவிட்ட இதர மதஸ்தர்களின் சர்வகலாசாலைகளுக்கு ஈடு கொடுக்க தனித்தனி ஆச்சாரியர்களின் குருகுலங்கள் போதாது என்பதால் நம்முடைய ஹிந்து மதத்துக்கும் வேத வித்தியையோடு மற்ற சாஸ்திரங்களை, மற்ற கலைகளை, அக்கால சயின்ஸ்களை சொல்லிக் கொடுப்பதற்கு பல வாத்தியார்கள் ஸ்தாபனமாக கூடி போதிக்கும் கல்வி சாலைகளை முன்பு இருந்ததை விட நிறைய அமைக்க வேண்டியதாயிற்று. குருகுலம் என்பதோடு கூட பாடசாலை என்பதும் இப்போதுதான் நிறைய சேர்ந்தது. இப்படி வேத கல்விக்காக ஏற்பட்ட பெரிய பாடசாலைகளைத்தான் வடக்கே டோல் என்கிறார்கள். எலிமெண்டரி ஸ்கூல் மாதிரி உள்ளதை வடக்கே பாடசாலா என்பார்கள். விஸ்தாரமாக வியாக்கரணம், ஜோதிஷம், காவியம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் இடத்தை டோல் என்பார்கள். இப்படி ரொம்பவும் பெரிய அளவில் பல நம்முடைய இந்து மத சம்பந்தம் உள்ளவையாக இருந்திருக்கின்றன.
சம்பளத்தை கருதாமல் வித்யாபியாசம் பூர்த்தியான போது சிஷ்யன் என்ன தட்சிணை கொடுத்தாலும் அதில் திருப்திப்படும் ஆச்சாரிய வர்க்கம் போய் ராஜா அல்லது பிரபு அல்லது ஊர் முக்கியஸ்தர்கள் மானியம் விட்டோ என்டோமெண்ட் வைத்தோ கல்வி நிலையங்கள் ஏற்படுவதாகவும் அவற்றிலிருந்து ஊதியம் பெறும் உபாத்தியாயர் வர்க்கம் தோன்றுவதாகவும் இப்போதே முன்னை விட மிக அதிகமாக பரவலாக ஏற்பட்டது. பிராமணன் மட்டும் இல்லை, குயவன் வண்ணான் உள்பட எல்லா தொழில்காரருக்கும் கிராம தேவதை பூசாரி, அங்கே பம்பை அடிக்கிறவன் உள்பட எல்லாருக்குமே குல தொழிலை செய்து வருவதற்காக ராஜமானியம் உண்டு. ஆதிகால முறையில் அதிகமாக நடைமுறையில் இருந்தது என்னவென்றால், சிஷ்யன் பிக்ஷை வாங்கி வந்து குரு பத்னியிடம் கொடுப்பான். அவளும் அகத்தில் சமையல் பண்ணியிருப்பாள். ஏனென்றால் பிக்ஷான்னத்தை கொண்டு வைஸ்வதேவ பலி போடவோ சுவாமி நைவேத்தியம் பண்ணவோ முடியாது. கிரகஸ்தனாகிய குருவுக்கு பக்குவமான ஆகாராதிகளை, அதாவது சமைத்த பண்டங்களை பிரத்தியாரிடமிருந்து வாங்கிக் கொள்ள சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை. ஆனபடியால் குருவின் அகத்தில் தனி சமையல் உண்டு. வித்யாசாலை நடக்க வேண்டும் என்பதை முக்கிய உத்தேசமாக கொண்டு பிற்காலத்தில் ராஜமானியம் முதலியன வழங்கப்பட்டது போல ஆதிகாலத்தில் வழங்கப்படாவிட்டாலும் சத்வித்வான்களை போஷித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் யாகங்கள் செய்து தேச சுபிக்ஷத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவும் ஆதிகால ராஜாக்களும் அந்த ஆச்சாரியர்களுக்கு சம்பாவனைகள் பண்ணி கொண்டுதான் இருந்தார்கள். இதிலே கிடைக்கும் நிலச்சொத்து, ஸ்வர்ணம் முதலியவற்றை கொண்டுதான் ஆச்சாரியர்கள் யாகம் செய்தது. அது மாத்திரம் இல்லாமல் மேலே சொன்னது போல தனி சமையல் முதலான குடும்ப செலவுகளை ஈடுகட்டியது. சிஷ்யனுக்கு அவன் கொண்டு வரும் பிக்ஷா அன்னத்தோடு இந்த அகத்து சமையலையும் சேர்த்து போடுவாள் குருபத்னி. நன்னா சாப்பிடுடா குழந்தே என்று பரிந்து போடுவாள். நாள் கிழமை என்றால் அவனுக்கு வஸ்திராதிகள் குருவே ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். இப்படி சிஷ்யனின் உடல் பொருள் ஆவி குருவிடம் சரணாகதியானார் போலவே குருவும் உடல் பொருள் ஆவிகளை சிஷ்யனுக்கு அனு அனுகிரகித்தார். இந்த உசந்த நிலை போய் மானியத்திலிருந்து சம்பளம் வாங்கி கொண்டு அறிவை மட்டுமே மாணவனுக்கு உபாத்தியாயர் கொடுப்பதை முக்கியமாக கொண்ட முறை பெரிய வித்யாசாலைகள் ஏற்பட்ட போது உண்டாயிற்று. இத்தனை நாழி சொன்னார் போல தவிர்க்க முடியாத பல காரணங்களால் இப்படி ஏற்பட்டது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு சப்ஜெக்டிலும் புது புது விஷயங்கள் சேர்ந்து கொண்டே போனதாலும் புதுசு புதுசாகவே பல சப்ஜெக்டுகள் தோன்றிக் கொண்டிருந்ததாலும் பல உபாத்தியாயர்களை ஒன்று கூட்டி வித்யாசாலைகளை நிறுவி வெவ்வேறு மாணவர்களுக்கு வெவ்வேறு கிளாஸ்கள் வைத்து நடத்தினால்தான் சரிப்பட்டு வரும் என்ற தவிர்க்க முடியாத நிலை ஏற்பட்டது. நடுவே பிராமண தர்மங்கள் மங்கி பரமதங்கள் பரவியதனாலும் குருகுல முறை ஆட்டம் கண்டதால் மறுபடி வைதீக வித்தையை பிரகாசிப்பிக்க வேண்டும் என்னும்போது இப்படிப்பட்ட பெரிய வித்யாசாலைகளை ஏற்படுத்தினால்தான் முடியும் என்று ஆயிற்று.